GVisionMedia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாங்கூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தென்னாங்கூரில் உள்ள பாண்டுரங்க சுவாமி கோயில் வரலாற்று சிறப்பு மிக்கது. மேலும் மீனாட்சி அம்மன் பிறந்த திருத்தலமான இவ்வூர் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த பாண்டுரங்கன் பெருமாளுடைய கோயில் கட்டிடக்கலையில் மிக நேர்த்தியான ஒரு கோயிலாகும். சென்னையிலிருந்து ஒரு நாள் பயணமாக நாம் இத்திருத்தலத்திற்கு எப்படி திட்டமிடுவது, எவ்வாறு செல்வது, அங்கு எங்கு சாப்பிட முடியும் போன்ற பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தென்னாங்கூர் திருத்தலம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது. நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தவாசிக்கு வழியாக போகிற பஸ்ஸில் எதில் போனாலும் போக முடியும். அதே மாதிரி தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறதா இருந்தால் அதுவும் வந்தவாசி ரூட்டில் இருக்கிற எந்த பாதையிலனாலும் பஸ்ஸில்னாலும் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 100-120 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. 2.5 மணி நேரம் மொத்தமாக பயண நேரமாகும். காரில் பைக்கில் போகணுன்னா மொத்தம் 3 பாதை இருக்குது. ஒரு பாதை கோயம்பேடுலேருந்து வாலாஜா ரூட் வழியாக தென்னாங்கூர் போகலாம். இன்னொன்று காஞ்சிபுரம் போய் போகலாம். காஞ்சிபுரம் போய் போகிறது லாங் ரூட்டு, அது தேவையில்லை. சிறந்த பாதை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு போய் உத்திரமேரூர் போய் போகிறது தான் பெஸ்ட்டு ரூட்டு. அதுதான் ஈஸியாகவும் இருக்கும். அதனால் நம்ம அதில் போகலாம். நம்ம காலையில் 6 மணிக்கு சென்னை கோயம்பேடு பாதையிலேருந்து கிளம்புறோம் அப்படின்னா நம்ம பைபாஸ் இருக்குது. மதுரவாயில் போய் போரூர் பைபாஸ் பிடிச்சி வண்டலூர் போய் செங்கல்பட்டு, அங்கேருந்து உத்திரமேரூர், உத்திரமேரூர்லேருந்து ரைட் எடுத்தோம் அப்படின்னா தென்னாங்கூருக்கு ஈஸியாக போயிடலாம் வந்தவாசி ரூட்டில். இங்கேருந்து நம்ம போகிறதுக்கு நம்மளுடைய சாப்பாட்டு டைமிங் இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மணி நேரம் ஆகிடும். செங்கல்பட்டு வரைக்கும் ஹைவேஸில் போயிடலாம். ஜிஎஸ்டியில் நல்ல இருவழி பாதை, ரொம்ப வேகமாக போயிடலாம். செங்கல்பட்டில் இருந்து ரைட்டு திரும்பினோன்னா உத்திரமேரூர் பாதை. பாதை ரொம்ப அருமையான பாதை. உத்திரமேரூர் வழியாக போகிற பாதை ரொம்ப குளிர்ச்சிகரமான பாதையாக தான் இருக்கும். மரங்கள்லாம் நல்லா நிறைய இருக்கும். ஒன் வே பாதை மாதிரி தான் இருக்கும். 2 and 4 ரெண்டுமே இதில் தான். கிட்டத்தட்ட இப்போ மணி ஒரு 8 மணி ஆகிடுத்து. நம்ம இப்போ உத்திரமேரூர் வந்திருக்கோம். உத்திரமேரூரும் நல்ல வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. உத்திரமேரூரில் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. நம்ம உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே நல்ல ஹோட்டல்கள் இருக்குது. நம்ம அங்கேயே காலையில் உணவு எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சாப்பாடு வேணும், நல்ல ஐயர் ஹோட்டல் மாதிரி நல்ல சைவம் வேணும்னா அம்பீஸ் கேஃபே அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் தான் நாங்களும் சாப்பிட்டோம். அங்கேருந்து முடிச்சுட்டு நேராக வந்தவாசி ரூட்டில் போனோம் அப்படின்னா 8:45 கிளம்பி போகிறோம் அப்படின்னா நம்ம அங்கேருந்து தென்னாங்கூரை வந்து ஒரு 9:15க்குள்ளே நம்ம அங்கே போயிடலாம். இதுதான் தென்னாங்கூர் கோயிலினுடைய என்ட்ரன்ஸ். வந்தவாசியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடியே இந்த ஆர்ச் தெரியும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே நம்ம உள்ளே போகணும். அந்த நுழைவாயில் உள்ளே போன உடனேயே பெரிய பார்க்கிங் ஏரியா இருக்குது. அந்த பார்க்கிங் ஏரியாவில் கார், பஸ்ஸு, வேனு எல்லாமே நிறுத்துறதுக்கான நிறைய இடங்கள் இருக்குது. அங்கே டாய்லெட் வசதிகளும் இருக்குது, நம்ம பயன்படுத்திக்கலாம். பார்க்கிங்க்கு எதுவும் சார்ஜ் கேட்கல நாங்கள் போகும்போது, அதனால் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரியல. நம்ம பார்க்கிங் காரில் அங்கே நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நேராக கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலின் வரலாறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்ரீ GyanandaGiri சுவாமிகள் அவருடைய கனவுல வந்து இறைவன் தோன்றி இங்கே வந்து ஒரு கோயில் நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால இங்கே கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. இந்த சுவாமிகள் யார் அப்படின்னா ஸ்ரீ சிவரத்னகிரி சுவாமிகள். அவர் வந்து ஆதிசங்கரரிடம் நேரடியாக தீட்சை பெற்றவர் அப்படின்றது தான் சொல்லப்படுகிறது. அவர் தான் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கார் அப்படின்றது சொல்கிறாங்க. அதுதான் வரலாறு. ஆனால் அதன் பின் இந்த கோயிலை எடுத்து கட்டும்போது பல கட்டிடக்கலைகளுக்கு சிறப்பு வாய்ந்த இடமா இருக்குது. முதல்ல அந்த நுழைவு கோபுரம் வந்து பல்லவர் காலத்து கட்டிடக்கலையை ஒத்துப்போகுது. அந்த கோபுரம் வந்து நுழைவு வாயிலில் பெரிய கோபுரமாக இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த நுழைவு வாயிலிருந்து உள்ளே போனோம் அப்படின்னா நேராக நமக்கு வந்து தெரிகிறது வந்து பலிபீடம். இங்கே வந்து கொடிமரம் கிடையாது, ஆனால் அந்த கோபுரத்தின் மேலே தான் கொடி பறக்க விட்டுருக்குறாங்க. அந்த கோபுரத்தின் மேலே என்னென்ன இருக்குன்றத கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இப்போது கட்டிட சிறப்புகள் வேறு என்னென்ன இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த கோயில் வந்து பூரி ஜெகநாதர் கோயில், ஒரிசா மாநிலத்தில் உள்ள பூரி ஜெகநாதர் கோயில். அதை வந்து ஒத்து போகிற மாதிரி இந்த கோயிலை வந்து அதே மாதிரி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பண்டரிபுரம் கோயில், அது என்ன அமைப்பில் இருக்கோ அதே அமைப்பில் தான் இந்த கோயிலும் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. கோயிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது தவறாமல் அந்த சில மணி நேரங்கள் செலவு பண்ணி இந்த கோபுரம் அமைப்பு, இந்த கோயிலினோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தவறாமல் பாருங்கள். இந்த கோயிலின் விமானமானது கிட்டத்தட்ட 120 அடி உயரம் கொண்டதாக இருக்கிறது.
அந்த 120 அடி உயரம் கோபுரத்தின் மேலே என்ன இருக்குது அப்படின்னா 9 அடி உயரம் உள்ள ஒரு தங்க கலசம் இருக்குது. அதன் மேலே ஒரு சுதர்சன சக்கரமும் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு காவி நிறத்தில் கூடிய ஒரு கொடியும் ஒன்று பறந்துக்கிட்டே இருக்குது. கோயிலினுடைய சுற்றுப்புறம் மிகவும் தூய்மையாக வைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றி ஒரு முறை வந்து அதனுடைய கட்டிடக்கலையினுடைய வியப்புக்கள் என்ன, அது எப்படி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஒரு தடவை சுற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பாண்டுரங்க பெருமாளுடைய தரிசனம் பார்க்கலாம். தரிசனத்துக்கு பெருசாக ஒன்றும் க்யூ இல்லை. நாங்கள் போகும்போது அவ்வளோ கூட்டம் இல்லை. 50 ரூபா டிக்கெட்டுன்னு க்யூவில் போட்டிருக்கு, ஆனால் எதுவுமே வாங்கலை. உள்ளே போன உடனேயே ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது, அர்த்த மண்டபம். அந்த மண்டபத்தில் நிறைய கிருஷ்ணலீலைகள், அதை பற்றின விவரங்கள் எல்லாமே அதில் போட்டிருக்காங்க. அதிலிருந்து நம்ம நேராக உள்ளே போனோம் அப்படின்னா சுவாமியினுடைய தரிசனம் பார்க்கலாம். இங்கே வந்து மெயினாக வந்து 2 விக்கிரகங்கள் வச்சுருக்காங்க. ஒரு விக்கிரகம் வந்து Panduranga, இன்னொரு வந்து தாயார் ருக்மணி. பாண்டுரங்க விக்கிரகம் வந்து 12 அடி உயரம், ருக்மணி தாயாருடைய விக்கிரகம் வந்து 8.5 அடி உயரம். ரெண்டுமே சாலிகிராம கற்களினால் செய்யப்பட்டது. இது வந்து ஹரிதாஸ் கிரி சுவாமிகளால் வந்து ஸ்தாபிதம் செய்யப்பட்டது. தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்த உடனேயே அந்த பாதையிலேயே ஒரு சந்தனம் எடுத்துக்கலாம், அங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சுற்றுப்புறத்தில் வந்து தேர் வைப்பதற்கான ஒரு இடமும் இருக்குது. தேர் பார்க்க முடியல, அது என்ன தங்கத்தேரா வெள்ளித்தேரான்றது தெரியலை. அதே பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்தல விருட்சம் இருக்குது. இது வந்து தபால மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளுக்காக இந்த மரங்களை வலம் வந்து சில பொருட்களை வந்து அதில் தொங்க விடுறாங்க, வேண்டுதல் நிறைவேற்றிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு பின்பக்க வாசல் வழியாக போனோம்னா ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளுடைய பீடம் இருக்குது. இங்கே உள்ளே போனீங்கன்னா நிறைய விக்கிரகங்கள் வச்சுருக்காங்க. நிறைய லக்ஷ்மி விக்கிரகங்கள், அம்மன் விக்கிரகங்கள் எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த பீடத்தில் இருந்து பார்த்துட்டு வெளியில் ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையில் ஒரு சிறிய சந்து இருக்குது. அது வழியாக போனோம் அப்படின்னா மதுரைமீனாட்சி அம்மன் பிறந்தஇடம் அங்கே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குறது தான் அந்த கோயிலினுடைய நுழைவாயில். அங்கேருந்து நேராக உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து மதுரையில் இப்போ இருக்கிற மீனாட்சி அம்மன் வந்து பிறந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல அதனுடைய ஞாபகமாக ஒரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலும் கட்டியிருக்காங்க. தவறாமல் இதையும் பாருங்கள். எல்லா தரிசனமும் முடிச்சாச்சுன்னா அங்கே ஒரு கோயில் கடை வீதியும் இருக்குது. அங்கே நம்ம எதனாவது ஞாபகார்த்தமாக எதனாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம அங்கே வாங்கிக்கிடலாம். முக்கியமாக இந்த கோயில்களுக்குள்ளே நுழையும் பொழுது எப்பயுமே வந்து சட்டை வந்து அணியக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு 9 மணிக்கு நாம் இந்த இடத்துக்கு வந்தோம். இங்கே ஒரு 2 அல்லது 2.5 மணி நேரம் இங்கே செலவு பண்ணோம் அப்படின்னா எல்லா இடங்களையும் பார்த்துடலாம். ஒரு 11:30 மணிக்கு நம்ம அங்கேருந்து திரும்பிடலாம். ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா அங்கே உள்ளேயே வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது, பார்க்கிங் ஏரியாவில் இருக்குது. யாருக்காவது சாப்பிடணும்னு இருந்தால் அங்கேயும் சாப்பிடலாம். இல்லை நீங்கள் திரும்பி வர்ற வழியிலேயே உத்தரமேரூரில் அந்த அம்பீஸ் மெஸ்ஸில் நீங்கள் சாப்பிடணுன்னாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கிடலாம் லஞ்சு. திரும்பி ஒரு 3.5 மணி நேரம் பயணம் பண்ணோன்னா சென்னை திரும்பி வந்து விடலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணலாம், give it a thumbs up. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the videos and stay tuned. Bye.